அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel NB Cooks Homemade Recipe. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு ஈஸி ஹோம்மேட் ரெசிபி, சூப்பர் சாஃப்டான பட்டர் நான் ரெசிபி தான். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரெண்டு விரலால் பிக்க முடியும், அவ்வளோ அளவுக்கு சாஃப்ட் வந்திருக்குது. நீங்கள் ஒரு தடவை வச்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டோட சூப்பராக நம்ம வீட்டிலே ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஒரு தடவை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாமா, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நான் ஃபஸ்ட்டு ஒரு 400 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒரு அரை கட்டோடி அளவுக்கு, அரை கிண்ணம் அளவுக்கு கோதுமை மாவு போட்டிருக்கு. நீங்கள் கோதுமை மாவு போட்டாலும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் ஆப்ஷனல். நான் கோதுமை மாவு போட்டால் கொஞ்சம் சாஃப்ட் இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த கோதுமை மாவு போட்டால் நல்லாயிருக்கும், அதனால போட்டிருக்கு. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கு, ஒரு கால் டீஸ்பூன் சமையல் சோடா ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டிருக்கு. சமையல் சோடா ஒரு கால் டீஸ்பூனுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும், நிறையா போட்டுடாதீங்க. அதுக்கப்புறம் 100 கிராம் தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவை எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து காய்ச்சின பால் கொஞ்சம் மெதுவான சூடு இருக்கும்ல, அப்போ போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு பால் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணி போட்டுக்கலாம். பால் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சாஃப்ட், சூப்பர் சாஃப்ட் வரும். நான் தண்ணி ஊற்றி நிறையா டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அவ்வளோ சாஃப்ட் வரல. அதனால் நான் பால் ஊற்றி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தா அவ்வளோ சாஃப்ட் வந்திருக்குது. அப்போலேருந்து நான் இப்படி தான் வீட்டில் செய்கிறது. நான் வந்து நிறைய டைம் ரெஸ்டாரண்ட்டில் கூட சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியான பிணையக்கூடாது, மெதுவான கொஞ்சம் சாஃப்ட் இருக்கும். அப்போது நிறைய டைம் நீங்கள் வந்து பஞ்சு வைக்கக்கூடாது. அப்போனா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய க்ளூட்டன் ஆக்டிவிட்டி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சினஸ் ஜாஸ்தி வந்துடும். ஓரளவுக்கு வந்து ஒட்டுக்கா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலேருந்து நெய், எண்ணெய், நெய் எது வேணுன்னா போட்டுட்டு, பட்டர் எது வேணுன்னா போட்டுட்டு, நான் ஆயில் தான் போட்டிருக்கு. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுடுங்க. உங்களுக்கு டைம் கிடச்சா 2 மணி நேரம் 3 மணி நேரம் வைங்க. இல்லை டைம் கிடைக்கல அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஆச்சு வச்சுடுங்க. நான் பாருங்கள் 40 மினிட்ஸ் கழிச்சிட்டு நான் இப்போ செய்கிறேன். என் பையனுக்கு பசிக்குது சொல்லிவிட்டு நான் செஞ்சுட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு அப்புறம் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். நான் ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் என் பையன் சாப்பிடணும்னு சொல்லிச்சு, அதனால் அவளுக்கு மட்டும் நான் ஒரு 3 பீஸ் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு அது காட்டினேன். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு நான் எங்களுக்கெல்லாம் செஞ்சு நான் வந்து டின்னரில் செஞ்சதுனால ஒரு 4 பேருக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஜாஸ்தி செய்யணும்னா நீங்கள் ஜாஸ்தி செய்யலாம். இது கூட நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி சாப்பிட்டோம், சிக்கன் கோருமா கிரேவி.
அது கூட சீக்கிரமாக ரெசிபி வரும். நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆனில் அமுத்திக்கோங்க. ஆனில் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபிஸ் போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். வந்து சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் அது கூட கமெண்ட் பண்ணலாம். இல்லை வேறு ஏதோ கேள்வி இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக சொல்கிறேன். நான் ஒரு 3 நான் இப்போது உங்களுக்காக செஞ்சு 3 ஷேப்பில் காட்டியிருக்கு. நீங்கள் வந்து எந்த வேணும்னா ஷேப் போட்டுக்கோங்க. ரவுண்டாக போடலாம், ஓவலாக போடலாம், ஸ்கொயராக போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் சன்னமாக தான் செய்வேன். ஏன்னா என் பையன் பொண்ணுக்கு ரொம்ப குண்டாக இருந்தால் பிடிக்காது. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் குண்டாக செஞ்சுக்கலாம். நான் மேலே கொஞ்சம் கருஞ்சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை அப்படியே போட்டுட்டு கையில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அப்படியே போட்டுடலாம். இல்லை ஒரே ஒரு தடவை மட்டும் சப்பாத்தி கட்டுல ஒரு தடவை தேய்ச்சி விட்ருங்க. அப்படியே ஸ்டிக் ஆகிடும். ஸ்டிக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே வந்துடும். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் சுட்டுக்கலாம். சுட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக வருது. மாவு எவ்வளோ நேரம் ஊறுது, அதனால அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வரும். நாங்கள் சுத்தமாக இதில் நான் ஈஸ்ட் போடவே இல்லை. நீங்கள் வேணும்னா ஈஸ்ட் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே ஈஸ்ட் போட மாட்டேன். கொஞ்சம் சோடாப்பமும் தயிர் போட்டிங்கன்னா அப்புறம் வெது வெதுப்பான பால் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லா வரும். நீங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டோட வீட்டில் சூப்பராக செய்யலாம். அதுக்கப்புறம் நல்லா சுட்டு எடுத்துகிட்டு கேஸ் மேலே போட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே நல்லா உங்களுக்கு சார்கோல் ஃப்ளேவர் வந்துடும். இல்லை நீங்கள் கேஸில் போட மாட்டீங்க. சில பேர் வந்து கேஸில் அடுப்பில் அப்படியே மேலே போட மாட்டாங்க. இப்போல்லாம் சொல்கிறாங்க சாப்பிடக்கூடாது. ஆனால் நிறைய பேர் செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவை இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தவாலே அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மேலேருந்து பட்டர் போட்டுட்டு நீங்கள் பட்டர் எவ்வளோ வேணும் அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஹாட் பாக்ஸில் போடலைன்னா கூட நீங்கள் பிளேட்டில் வச்சிங்கன்னா கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே சாஃப்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஹாட் பாட்டில் வைக்கவே இல்லை, வெளியே தான் வச்சுருந்தேன் பிளேட்டில். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீடியோ எடுத்துகிட்டு என் பையனுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். அவ்வளோ சாஃப்ட் இருந்துச்சு, சூப்பர் சாஃப்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழித்து நானும் என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக சுடு சுட செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இது வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இல்லை வந்து முட்டை கறி கூட சேர்த்து சாப்பிடலாம். பன்னீர் அப்புறம் காளான் எது வேணும்னா போட்டு கிரேவி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். பிளேட்டிங் போட்டாச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்குது.
சிக்கன் கோர்மா ரெசிபி கூட சீக்கிரமாக வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் கெஸ்ட் வந்தால் கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்கெல்லாம் அசந்து போயிடுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி செஞ்சுருக்கீங்க கண்டிப்பாக ரெசிபி கேட்பாங்க. அதனால் நீங்கள் செஞ்சுட்டு அவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல் அமுத்திக்கோங்க. ஆல் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.